ஒரு வசனத்தை வைத்துக்கொண்டு எது கள்ள போதனை எது சரியான போதனை இவங்களால் என்ன செய்ய முடியல, தீர்மானிக்க முடியல. ஒவ்வொரு முறையும் இவர் சரியானவரா தவறானவரா, இவர் சரியானவரா தவறானவரா, இவர் சரியான, அது அல்ல நம்மளுடைய வேலை. நீங்களும் நானும் கள்ள ஊழியர்களை அல்ல, கள்ள போதனைகளை சுட்டி காண்பிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது கள்ள போதனைன்னு சொல்லிட்டா போதும், அதை யாரெல்லாம் போதிக்கிறாங்களோ அவர்கள் யார்? கள்ள போதகர்கள். அதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு கூட்டம் இருக்கும் என்று சொன்னால் அவங்க குழந்தைகளா இருக்கிறார்கள். ஒரு குழந்தைக்கு ஊட்டி விட்டுக்கிட்டே வாழ்நாள் முழுவதும் சாகிற வரைக்கும் ஊட்டி விட்டு கொண்டே இருக்கணும். அவங்களால கடைசி வரைக்கும் பிரித்தறியவே முடியாது. இந்த இடத்திலிருந்து தான் நாம வரணும். யூடியூப்ல கூட நாம செய்யக்கூடிய ஊழியங்கள் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, ரொம்ப புற மதஸ்தர்களால் அதிகமா தூசிக்கப்படக்கூடிய ஏதாவது யாராவது ஒரு தவறான ஊழியத்தை செஞ்சா நம்ம உடனே என்ன செய்யறோம், அதை காமிச்சு கொடுக்குறோம். ஒருத்தர் ஒரு அசிங்கமான பாடலை கொண்டு வந்து மேடையில பாடிக்கொண்டிருக்கிறார். இதை புற மதஸ்தர்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மானமே என்ன செய்யறோம், பறி போய்விடும். உடனே நாம் என்ன செய்கிறோம், அதை இது தவறு, இப்படி செய்யாதீர்கள்னு சொல்லி காமிக்கிறோம். அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. ஒரு முறை நாம் என்ன சுட்டி காமிச்சோம், இந்த மாதிரி வாக்கு தத்தங்கள், இந்த மாதிரி ஊழியங்களை நம்பாதிருங்கள், that's it, முடிஞ்சு போச்சு. 2021 ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஆளாளுக்கு நியூ இயர் சமயத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்படி வருஷம் வருஷம் வாக்கு தத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. That is totally wrong. இனி ஒவ்வொரு வருஷமும் போய் யார் யாரெல்லாம் வாக்கு தத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஒவ்வொரு ஆளா நம்ம என்ன செய்ய தேவையில்லை, காமிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவர்கள் என்ன செய்யணும்னா தெரிவு செய்ய வேண்டும். ஒரு குழந்தையால் தெரிவு செய்ய இயலாது. ஆனால் ஒரு போதக ஊழியத்தை செய்யக்கூடியவர்களை நீங்கள் என்ன செய்யணும், விசுவாசிகளை தெரிவு செய்யக்கூடிய இடத்திற்கு நீங்கள் அழைத்து செல்ல வேண்டும். அதனாலதான் இந்த வார்த்தை எப்படி இருக்கிறது, நாம் இனி குழந்தைகளா இராமல், 14வது வசனம் பாருங்க, மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமும் உள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களா இருக்கக்கூடாது. ஒரு சிலர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இங்க யார் சொன்னாலும் நம்பிட்டு கொஞ்ச நாள் அப்படி அங்க போயிருவாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அங்க ஏதாவது ஒண்ணு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துருவாங்க. இவங்க என்ன சொன்னாலும் நம்பிட்டு இருப்பாங்க. அப்புறம் இங்க ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே எங்கேயுமே போக முடியாம கர்த்தரே வேணாங்கிற மாதிரி உட்காந்துருவாங்க. பல விதமான போதனைகளை என்ன செய்யக்கூடியவர்கள், ஒரு அலையில விழுந்த ஒரு காகிதமோ ஒரு பொருளோ அது எந்த இடத்துக்கு போய் சேருன்னு தெரியாது. ஏன்? அதே கடல்ல அதே அலைதான், ஆனா அந்த படகுக்கு என்ன இருக்கிறது, துடுப்பு இருக்கு. ஒரு கப்பலுக்கு அதே போல செலுத்தக்கூடிய அநேக மோட்டார் இருக்கிறது, அது ஒரு இடத்துக்கு போய் சேருகிறது. ஆனால் கடலில் விழுந்த ஒரு பொருள், சும்மா எதேச்சியாய் விழுந்த ஒரு கட்டை, அதை வழி நடத்துவதற்கு என்ன கிடையாது, துடுப்பு இல்லை.
அப்ப அது என்ன செய்யுதுன்னா, காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அங்க போய் விழுகும், அந்த பக்கம் அடிச்சா இங்க வந்து விழுகும். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையை எந்த போதகனிடத்திலும் கொடுத்து விடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தருடைய வசனத்திற்கு அர்ப்பணிங்க. உங்களுடைய துடுப்பு என்னவா இருக்க வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தையா இருக்கணும். என்ன அப்ப போதகனுக்கு அர்ப்பணிக்க கூடாதா? அன்றைக்கு இருந்த போதக ஊழியம் போதகர்களை சார்ந்து கொள்ளக்கூடியது அல்ல, போதகத்தை சார்ந்து கொள்ள, அப்படின்னா கர்த்தருடைய வசனத்தை சார்ந்து கொள்ளக்கூடியதா இருந்தது, போதகர்களை அல்ல. ஒரு குழந்தை எப்பொழுதுமே தன்னுடைய பாதுகாவலரை சார்ந்து கொள்ளும். ஆனால் ஒரு வளர்ந்த ஒரு மனிதன் பாதுகாவலர்களையோ தங்களுடைய பெற்றோர்களையோ வேற யாரையோ சார்ந்திருக்க மாட்டான். அவன் தனியாக நிற்கக்கூடியவனா இருக்கிறான், சிந்திக்கக்கூடியவனா இருக்கிறான். அதை ஒரு உதாரணத்திற்கு தான் சொல்லுகிறேன். அதுபோல ஒரு விசுவாசி, ஒரு வளர்ந்த விசுவாசி, அவன் கர்த்தருடைய வசனத்தில் நிற்கக்கூடியவராக இருக்கிறார். உங்களுடைய துடுப்பு கர்த்தருடைய வசனமா இருக்கணும். ஒரு போதக ஊழியம் என்பது கர்த்தருடைய வசனத்திற்கு நேராக நம்ம நடத்தக்கூடியதா இருக்கணும். ஒரு ஊட்டி விடக்கூடிய ஊழியத்தை நாம் செய்து விடக்கூடாது.